கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெற இன்னும் ஒன்பது நாட்களே எஞ்சியிருக்கும் வேளையில் தேர்தல் களம் சூடு பறந்து கொண்டிருக்கிறது. இத்தேர்தலில் நான்கு வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளர் பாங் சோக்தாவ் மற்றும் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் கைருல் அசாரி ஆகியோருக்கு இடையேதான் கடுமையான போட்டி நிலவுகிறது. இருந்தபோதிலும் ஜாசேகா கட்சியைச் சேர்ந்தவரான பாங்கிற்கு வெற்றி வாய்ப்பு சற்று அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. பெர்சாத்து கட்சியின் வேட்பாளர் கைருலுக்கு ஆதரவாக பாஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் எவரும் இதுவரை களம் இறங்காமல் இருப்பது பாங்கின் வெற்றியை பிரகாசமாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆயினும் அவ்விரு கூட்டணிகளின் தேர்தல் இயந்திரமும் மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இடைத்தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் எஞ்சியிருப்பதால் தொகுதி நிலவரம் மாறுவதற்கும் சாத்தியம் உள்ளது. அத்தொகுதியில் மொத்தம் நாற்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு வாக்காளர்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் உயர்த்தப்பட்டிருப்பதை ஒரு விவாதப் பொருளாக ஆக்கிவிட வேண்டாம் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டில் உள்ள தொழிலாளர் வர்க்கத்தினருக்கு ஒற்றுமை அரசாங்கம் மதிப்பளிக்கிறது. உற்பத்தி திறனுக்கு ஏற்ப தனியார் துறைகளைச் சேர்ந்த தொழிலாளர்களுக்கும் சம்பள உயர்வு கிடைக்கச் செய்வதை உறுதிப்படுத்தும் முயற்சியில் முற்போக்கான சம்பள கொள்கை மூலம் குறைந்தபட்ச சம்பள விழுக்காட்டை மீண்டும் சரிபார்ப்பதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். அரசு ஊழியர்கள் முன்னிலை பணியாளர்களாக இருக்கின்றனர். மேலும் சிறந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்பதால் நாட்டின் பொருளாதாரம் ஒரு துடிப்பான நிலையில் இருக்க வேண்டும். அதற்காக நாம் கூடுதல் ஆற்றல் மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட அரசு ஊழியர்களை கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். உலுஸ்லாங்கூர் கெர்லிங் தேசிய வகை தமிழ் பள்ளியின் சீரமைப்பு பணி குறித்து முன்னாள் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ வான் அசீசா வான் இஸ்மாயில் நேரடியாக வருகை புரிந்து கண்டறிந்தார். அவருடன் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக், ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன், கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன், செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் உள்ளிட்ட பிரமுகர்கள் வருகை தந்தனர். கெர்லிங் தமிழ் பள்ளியின் வளர்ச்சிக்கு ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன் உள்ளிட்ட பள்ளி மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் ஆற்றி வரும் பங்களிப்பு குறித்து டத்தோஸ்ரீ வான் அசீசா தமது பேச்சின் போது சுட்டிக்காட்டினார். ஒற்றுமை அரசாங்கம் தொடர்ந்து தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அவர் கூறினார். முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கை வீட்டுக்காவலில் வைக்க பேரரசர் உத்தரவிட்டதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பில் சில திருத்தங்கள் செய்ய ஏதுவாக தெங்கு சப்ருல் அப்துல் அசீஸ் அனுமதி கோரியிருந்தார். அந்த மனுவை உயர்நீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. சீராய்வு பணிக்காக அபிடவிட் மனுவை தாக்கல் செய்ய தனிநபர்களை சட்டம் அனுமதிக்கவில்லை என்பதால் அந்த அடிப்படையில் தெங்கு சப்ருலின் கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது என்று அரசாங்கத்தின் சார்பில் முன்னிலையான மூத்த கூட்டரசு வழக்கறிஞர் ஷம்சுல் புல் ஹசான் குறிப்பிட்டார்.
ஆனாலும் நஜீப் தனது சட்ட நடவடிக்கையை தொடரும் போது தெங்கு சப்ருலும் அவரின் வழக்கறிஞர்களும் மீண்டும் ஒருமுறை இதற்கு விண்ணப்பம் செய்ய முடியும் என்று ஷம்சுல் கூறினார். அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் பெர்லிஸ் மந்திரி பெசார் முகமது ஷுக்ரி ரம்லிக்கு மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி மீண்டும் அழைப்பாணை அனுப்பலாம் என கூறப்படுகிறது. அவருக்கு எதிராக புலன் விசாரணை முடிவடையும் கட்டத்தில் இருந்தாலும் தேவை ஏற்படும் பட்சத்தில் அவரிடம் மீண்டும் விசாரணை நடத்தப்படலாம் என்று அவ்வாணையத்தின் தலைவர் தன்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் இன்று பத்திரிகை சுதந்திர தினம் முன்னெடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் இன்றியமையாதது பத்திரிகை சுதந்திரம். பத்திரிகை சுதந்திரம்தான் நாட்டு மக்களின் சுதந்திரத்திற்கான அளவுகோல். பத்திரிகை சுதந்திரம்தான் மக்கள் தகவல்களை எளிதாக பெறவும் விழிப்புணர்வை பெறவும் முன்னேறவும் வழிவகுக்கிறது. அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த பத்திரிகை சுதந்திரத்திற்கான நாள்தான் மே மூன்றாம் தேதி. உலக பத்திரிகை சுதந்திர தினம் ஐநா சபையால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. உலக பத்திரிகை சுதந்திர தின கொண்டாட்டத்தின் முப்பதாவது ஆண்டு விழா இன்று. தமிழ் மலரின் பதில் சொல்லுங்கள், பறந்து செல்லுங்கள் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான புதிர் போட்டி. தமிழ் பள்ளி மாணவர்களின் நலனுக்காக பல்வேறு செயல்பாடுகளை வெளியிடுவதை தமிழ் மலர் முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் பள்ளி மாணவர்களின் திறமையை ஊக்குவித்து அதை வெளிக்கொணர்வது, அவர்களுக்கான வினாவிடை நிகழ்ச்சிகளை நடத்தி பரிசுகளை தந்து ஊக்குவிப்பது உட்பட பல்வேறு நலன்களை மையப்படுத்தி தமிழ் மலர் இந்த திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. தமிழ் பள்ளி மாணவர்களுக்காக நடத்தப்படும் இப்போட்டி வரும் ஐந்து ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்காம் தேதி முதல் நான்கு ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்காம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் தமிழ் மலரில் வெளிவரும் கேள்விகளுக்கு பதிலளித்து பரிசுகளை தட்டிச் செல்ல அழைக்கப்படுகிறார்கள். போட்டிக்கான விதிமுறைகள்: பனிரெண்டு வயதுக்கு கீழ் உள்ள மாணவர்கள் மட்டும் கலந்து கொள்ளலாம். தமிழ் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மட்டுமே கலந்து கொள்ளலாம். தமிழ் மலர் நாளிதழில் வெளிவரும் அசல் பாரங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஐந்து ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஏழு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரை தமிழ் மலர் நாளிதழில் வெளிவரும் கேள்விகளுக்கு பதிலளித்து அனைத்து வாரங்களையும் ஒருங்கிணைத்து முப்பத்தி ஒன்று ஏழு ஈராயிரத்தி இருபத்தி நான்குக்குள் கீழ்காணும் முகவரிக்கு அனுப்பி வைக்கவும். இறுதி அசல் பாரத்தில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கையெழுத்துடன் பள்ளியின் முத்திரையும் இருக்க வேண்டும். விதிமுறைகளை பின்பற்றாத பாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நடுவரின் முடிவே இறுதியானது.
வெற்றியாளர்களுக்கான பரிசுகள். முதல் பரிசு சென்னை சென்று வர மூன்று பேருக்கான விமான டிக்கெட். இரண்டாம் பரிசு இந்தோனேசியா பாலிக்கு சென்று வர மூன்று பேருக்கான விமான டிக்கெட். மூன்றாவது பரிசு தாய்லாந்து புக்கெட்டுக்கு சென்று வர மூன்று பேருக்கான விமான டிக்கெட். நான்கு முதல் ஆறாம் பரிசு லேகோலேன் ஜொகூர் பாருக்கு சென்று வர மூன்று பேருக்கான நுழைவு டிக்கெட். ஏழு முதல் பத்தாம் பரிசு லாஸ்ட் வேர்ல்டுக்கு சென்று வர மூன்று பேருக்கான நுழைவு டிக்கெட். பதினொன்று முதல் நாற்பது வரை பரிசு ஒவ்வொருவருக்கும் தலா நூறு வெள்ளி வழங்கப்படும். பதில் சொல்லுங்கள், பறந்து செல்லுங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.